2024ல் வெளியான, இதுக்கப்புறம் வெளியாக போகிற படங்களில் ஒன் ஆஃப் the best ஃபிலிம்னு கண்ணை மூடிட்டு இந்த படத்தை சொல்லலாம். லப்பர் பந்து. இந்த படத்தோட திரை விமர்சனம் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு படம் நல்லா இருக்குங்கிறத முடிவு பண்ணுறதே அதில் உள்ள கதாபாத்திரங்கள் தான். அதோட நம்ம கனெக்ட் ஆனால் மட்டும்தான் இந்த படத்தை என்ஜாய் பண்ணவே முடியும். இந்த படத்தில் அப்படி ரெண்டு மெயின் கேரக்டர்ஸ் இருக்குது. ஒன்று கெத்து, இன்னொன்று அன்பு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஜோடி, அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் சின்ன வயசுலேருந்தே காமனாக இருக்கக்கூடிய ஒரு நண்பன். இதெல்லாம் முக்கியமான கேரக்டர்ஸ். இந்த கேரக்டர்ஸோட ரோலும் சரி, அவங்க நடித்த விதமும் சரி, படத்தில் அட்டகாசமாக இருக்கும். படத்தோட ட்ரெய்லரை வச்சே கதை சொல்லணும் அப்படின்னா, கெத்து, அன்பு இவங்க ரெண்டு பேருமே நல்லா கிரிக்கெட் விளாட்ற பசங்க. இதில் கெத்துன்றவர் 70ல் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும், அன்பு 2Kல வளரக்கூடிய ஒரு நபராகவும் காட்டப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் கிரிக்கெட் சம்மந்தமாக ஒரு மோதல் வருது. பின்னால் அது குடும்பத்தோட பிணைக்கப்படுது. அதாவது கெத்து தான் அன்புவோட மாமனாராக வராரு. மாமனாரை எதிர்த்தே சண்டை போடுறாரு, அதுவும் கிரிக்கெட்காக. தான் வாழ்நாள் முழுக்க இந்த கிரிக்கெட்காகவே ரெண்டு பேருமே செலவிட்டுட்டு வராங்க. இறுதியில் இந்த கிரிக்கெட் அவங்களுக்கு என்ன பண்ணுச்சு, அவங்க குடும்பம் ஒன்று சேர்ந்ததா இல்லையா, மாமனார் மருமகன் சண்டை முடிஞ்சதா இல்லையா அப்படின்றதான் படத்தோட ஒன்லைன். இந்த ஒன்லைன் கூடவே படத்தில் சாதியை பற்றி ஒரு முக்கியமான ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காங்க. அது என்னன்றதை கடைசியில் சொல்கிறேன். படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் சொல்லணும்னா, ஒரு நல்ல கமர்ஷியல் படம் ஓடுறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இங்கே இருக்குது. லவ் வேணுமா, லவ் இருக்குது. ஃபைட் வேணுமா, ஃபைட் இருக்குது. ஆக்ஷன் வேணுமா, அதுவும் இருக்குது. நல்ல கருத்து சொல்லணுமா, அது இருக்குது. காமெடி வேணுமா, அதுவும் இருக்குது. எமோஷன் வேணுமா, அதுவும் கொஞ்சம் இருக்குது. இப்படி எல்லாமே இருந்தும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது தான் இந்த படத்தோடைய மிக முக்கிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த படத்தில் பெருசாக குறைன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. நல்லா விறுவிறுன்னு போயிட்டுருக்கிற படம் கிளைமேக்ஸில் ஸ்மூத்தாக முடியும். அது வேணால் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக சிலருக்கு இருக்கலாமே தவிர படத்தில் வேறு எந்த குறையும் சொல்ல முடியாது. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி சாதியை வச்சு ஒரு மைய கருத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. படத்தோட ஸ்டார்டிங்கே ஒரு சாதியை ஒடுக்குமுறையோட தான் ஆரம்பிக்குது. அதை கிளைமேக்ஸில் சமத்துவமாக மாற்றின விதம் இருக்குது. அதுக்காகவே டேரக்டருக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக சாதி ரீதியாக ஒரு ஒடுக்குமுறை நடக்குது அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஹீரோ தன்னை ஒடுக்குறவங்கள எதிர்க்கிற மாதிரி படத்தில் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இதில் அப்படி எந்த ஒரு விழிப்புணர்ச்சியும் இல்லாத அளவுக்கு தன்னை எதிர்க்கிறவங்கள, மட்டம் தட்டுறவங்கள, அவமானப்படுத்துறவங்கள ஹீரோ ஒரு இடத்துல கூட சண்டைக்கு ஏறி இருக்க மாட்டார், வார்த்தையால் கூட காயப்படுத்தியிருக்க மாட்டார். அவரோட எண்ணமெல்லாம் தான் ஊர்க்காரங்களோட ஒன்றா இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும், இவங்களோட மனநிலையை மாற்றணும், அதாக மட்டும்தான் இருக்கும். அது வரைக்கும் படம் முழுக்க சாதி வெறியனாக இருந்த ஒரு வில்லன் கடைசியில் ஒரு சமத்துவவாதியாக மாறுறத ஏற்றுக்கிற மாதிரி அந்த கிளைமேக்ஸ் இருக்கும். நிஜ வாழ்க்கைக்கும் அது பொருந்தும். அந்த மாதிரி தான் அந்த கிளைமேக்ஸ் இருக்கும். அப்போ சாதியை ஒடுக்குமுறை பண்ணுற அந்த வில்லனுக்கு எதிராக எந்த ஒரு வசனமும் படத்தில் வைக்கலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு வசனம் படத்தில் இருக்குது. நான் சாதியே பார்க்க மாட்டேன், எல்லார் மேலேயும் எனக்கு ஒரு நட்பான பார்வை இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு ஜாதி வெறியர்களாக இருக்கிறவங்க அவமானத்தில் தலை குனிஞ்சு நடக்கிற மாதிரி ஒரு வசனம் ஒன்றும் படத்தில் இருக்கு.
ஒரு திறமைக்காரன் இன்னொரு திறமைக்காரனை ஒத்துக்கிட்டதா சரித்திரமே இல்லைல்ல.
அடுத்ததாக இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக பாராட்டப்பட வேண்டியவங்களில் ஒருத்தர் கெத்துன்ற கதாபாத்திரம் கூட காமெடி பண்ணிட்டு ஒருத்தர் சுற்றுவார். உண்மையாகவே அவர் வர்ற சீன்லாம் அவ்வளோ சிரிப்பாக இருக்குது.
தமிழ் சினிமா அடுத்தடுத்த படங்களில் இவரை பயன்படுத்திக்கிட்டா உண்மையாகவே அவரோட திறமை இன்னும் நிறைய வெளிப்படும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்து. அதற்கு அடுத்தபடியாக ஹரிஷ் கல்யாண். பிக் பாஸ்லேருந்து வெளியில் வந்த கவின், ஹரிஷ் கல்யாண் இவங்க ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்த நல்ல கதையை தேர்வு செய்கிறது மூலமாக பிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஹரிஷ் கல்யாண் பார்க்கிங்ன்ற படம் மூலமாக தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல இடத்த தக்க வச்சுக்கிட்டாரு. லப்பர் பந்து அவருடைய தமிழ் சினிமா பாதையில் கூடுதல் பலம். இதே மாதிரி நல்ல பல கதைகளை அவர் தேர்வு செய்யணும். என்னதான் ஹரிஷ் கல்யாண் ஹீரோன்ற மாதிரி இருந்தாலும் படத்தில் உண்மையான ஹீரோ நம்ம கெத்து தான். அட்டகத்தி தினேஷ் ஒரு வயசான கதாபாத்திரத்தில் நடித்தாலும் கெத்துன்ற அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே கெத்தாக நடிச்சிருப்பார். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ரோலில் இவரை தவிர வேறு யாரும் பெருசாக செட் ஆகி இருக்க மாட்டாங்கன்றது தான் பலருடைய கருத்து. நீங்கள் லப்பர் பந்து படம் பார்த்துட்டீங்களா? பார்த்துருந்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கலனா கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். அண்ட் இது மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.